என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அரிய அதிசயம் இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை வீணாக விடாதே தங்கமே, அதை நன்கு பயன்படுத்திக் கொள். எல்லோருக்கும் இத்தகைய பாக்கியம் கிடைப்பதில்லை. நான் உனக்காகவே சொல்கிறேன் என் தங்கமே, என்னை முழுமையாக கேள். என் வார்த்தைகளில் உன் உயிரை வைக்க கேள். என்னை நம்பினால் உன் வாழ்க்கையில் நடப்பவை அனைத்தும் நல்லதாய் அமையும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. நீ அவற்றை அறியாமல் இருக்கலாம். இன்று உனக்கு வினோதமாக தோன்றும் நிகழ்வுகள் நாளை உன் வாழ்க்கையின் பெரிய அர்த்தமாக மாறும். நல்லது கெட்டது இவை இரண்டையும் பிரிக்கக்கூடிய ஞானத்தை நான் உன் உள்ளத்தில் விதைத்துள்ளேன். உன் மனம் தவறான பாதையில் செல்லும் போது நான் ஏதாவது ஒரு வடிவில் உன் முன் வந்து உனக்கு வழிகாட்டி வருகிறேன். நீ நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, உன் குணத்தை நான் நன்கு அறிந்தவன். உன்னுடைய அருமை மற்றவர்களுக்கு புரிந்தாலும் புரியாவிட்டாலும் நீ நேர்வழியில் சென்று கொண்டிருக்கிறாய், நல்லதே செய்து கொண்டிருக்கிறாய். உன் ஒவ்வொரு அடியையும் நான் கண்காணித்து வருகிறேன். உன் வாழ்க்கை பயணத்தை எப்படி நகர்த்தி கொண்டு செல்கிறாய் என்பதையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே அஞ்சாதே தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும். அதனால்தான் நான் உனக்காகவே சொல்கிறேன். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜயோகம் உனக்கு வரப்போகிறது. உன் உள்ளத்தில் தைரியத்தை மட்டும் பிடித்துக்கொள். இந்த முருகன் அருளால் உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பப் போகிறது, சந்தோஷத்தால் ததும்பப் போகிறது. இந்த உலகில் எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் விட்டு என்னையே உன் ஆதாரமாக ஏற்றுக்கொண்டாயே, அப்படியான பிள்ளைக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு துன்பத்தையும் சுமப்பது என் கடமையே. கர்ம வினையின் காரணமாக காலத்தின் சில சூழ்நிலைகள் உன்னை வாட்டி வதைத்தாலும் நான் இருக்கும்போது துன்பங்கள் உன்னை அடியோடு மூழ்கடிக்காது. உனக்கு தோன்றும் அந்த பயம் உண்மையல்ல, அது ஒரு மாயை மட்டுமே. நான் உனக்கு சாதுரியத்தையும் வலிமையையும் தருகிறேன். உன்னை பார்த்துக் கொள்கிறேன். கவலைப்படாதே தங்கமே. நான் தினமும் என் கரங்களை நீட்டி உன்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறேன். நான் பலமுறை உன் கண்முன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்திருக்கிறேன். சில சமயம் பசியால் துடிக்கும் மனிதனாக, சில சமயம் தாகம் தீர்க்க ஓடிவரும் பறவையாக, சில சமயம் உன் ஆலயத்தில் காட்சி அளிப்பவனாக. ஆனால் உனக்கோ என்னை உணர முடியவில்லை. யாராவது உன்னிடம் உதவி கேட்கும் போது அது நானாக இருக்கலாம் என்பதை நினைவில் கொள். அப்படி செய்வதன் மூலம் நீ 16 செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ்வாய். உன் உறவுகளில் சிறிய மனக்கசப்புகள், புரிதலின் குறைவு, சின்ன சின்ன பிரச்சனைகள் இவையெல்லாம் பெரிதாகி உன் குடும்பத்தில் நிம்மதி குறைந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக நேசிக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்ணீர் சிந்த வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதைவிட பல மடங்கு என்னிடத்திலிருந்து பெறுவாய். நீ என்னிடம் வைக்கும் வேண்டுதல்கள், கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்ற தயாராக இருக்கிறேன். ஆனால் உன் உறவுகளில் ஒற்றுமையுடன் வாழ்வது என் விருப்பம். பறக்கத் தெரியாத பறவையை காற்றில் தள்ளிவிட்டால் அது தடுமாறும். அதுபோல நீ கர்ம வினையின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டாய். ஆனால் நான் உன் பக்கம் வந்து உன் கரங்களை பிடித்தேன்.
உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கவும் சீர்படுத்தவும் நான் உன் அருகில் இருக்கிறேன். இப்போது நடக்கும் நிகழ்வுகள் உன்னை சோதிக்கலாம், உன் மனதை உலுக்கலாம். ஆனால் என் பாதுகாப்பு வளையத்திற்குள் நீ இருக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே. உன் தோல்வி கடைசி அல்ல, வெற்றியின் பாதை காத்திருக்கிறது. உன் அறிவுக்குள் நான் இருக்கும்போது நீ அச்சப்படத் தேவையில்லை. சாதாரண புண்ணியம் உனக்கு கிடைக்கவில்லை. கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அதிர்ஷ்ட புண்ணியம் உனக்கு கிடைத்துள்ளது. வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். சில உறவுகள் குறுகிய தூரம் மட்டுமே உன்னோடு பயணம் செய்வார்கள். சிலர் கடைசி வரை உன்னோடு இருப்பார்கள். ஆனால் நான் ஒருபோதும் உன்னோடு பயணத்தை நிறுத்த மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன் அருகில் இருப்பேன். எனவே உனக்கு துக்கத்தை தாங்க வைக்கும் உறவுகளை தேர்ந்தெடு. அந்த உறவுகள் என் அருளால் உன்னிடம் வருவார்கள். நல்ல மனதுடன் இரு, அன்பை பிரதிபலிக்கச் செய். வாழ்க்கையை சிறப்பாக்கும் உறவுகளை என் தெய்வீக அறிவோடு தேர்ந்தெடு. நீ என்னை முழுமையாக நம்பினால் கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிசயத்தை உனக்கு கொடுப்பேன். இது என் சத்திய வாக்கு. ஓம் முருகா போற்றி போற்றி. என் பிள்ளையே, இனி வரும் நாட்கள் உன் வாழ்வில் ஒளியையும் வளத்தையும் நிரப்பும். நீ அனுபவித்த வலிகள் அனைத்தும் கடந்த காலமாகிவிடும். உன் முகத்தில் சிரிப்பு நிலைத்து நிற்கும். உன் பாதைகள் மலர்களால் அலங்கரிக்கப்படும். என் அருள் உன் மீது பொழியும் போது உலகம் உன் வாழ்க்கையின் மாற்றத்தை பார்த்து வியக்கும். உன் எதிரிகள் கூட உன் நன்மையை புகழ்வார்கள். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பா முருகன். உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன் ஒவ்வொரு அடியும் என் ஆசீர்வாதத்தில் இருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அரிய அதிசயம் இன்று உன் வாழ்க்கையில் வந்து நிற்கிறது. அது உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாய்ப்பை வீணாக விடாதே தங்கமே, அதை நன்கு பயன்படுத்திக் கொள். எல்லோருக்கும் இத்தகைய பாக்கியம் கிடைப்பதில்லை. உன் முருகன் சொல்கிறேன் கேள், உனக்காகவே சொல்கிறேன் கேள், முழுமையாக கேள். என்னை நம்பினால் உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் நல்லவிதமாகவே அமையும். உன் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நிகழ இருக்கின்றன. அவை சில உனக்கு புதிதாகவும் வினோதமாகவும் தோன்றலாம். ஆனால் அந்த நிகழ்வுகளின் அர்த்தம் அவற்றை நீ காணும் உன் பார்வையில் தான் உள்ளது. நல்லதையும் கெட்டதையும் பிரிக்கும் அறிவை நான் உன் மனதில் விதைத்துள்ளேன். நீ தவறான புரிதலின் பாதையில் செல்லும் போதெல்லாம் நான் எந்த ஓர் வடிவிலாவது உன் முன் வந்து உனக்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கிறேன். நீ நினைப்பது போலவே நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். என் தங்கப்பிள்ளையே, உன் குணம் எனக்கு தெரியும். உன்னுடைய அருமை மற்றவர்களுக்கு புரிந்தாலும் புரியாவிட்டாலும் நீ நேர்வழியில் சென்று கொண்டே இருக்கிறாய். நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறாய். உன் ஒவ்வொரு அடியையும் நான் கண்காணித்து வருகிறேன். உன் வாழ்க்கை பயணத்தை நீ எப்படி தாங்கிக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறாய் என்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆகவே அஞ்சாதே, என் தங்கமே, நல்லதே நடக்கும். அதனால்தான் உனக்காகவே நான் சொல்கிறேன். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜயோகம் உனக்கு வந்து சேரப்போகிறது. உன் உள்ளத்தில் தைரியத்தை எப்போதும் பிடித்துக்கொள். என் அருளால் உன் வாழ்க்கை ஒளியால் நிறையப் போகிறது, சந்தோஷத்தால் ததும்பப் போகிறது. இந்த உலகில் எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் விட்டு என்னையே உன் கதி என்று ஏற்றுக்கொண்டாயே, அப்படிப்பட்ட பிள்ளைக்கு வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு துன்பத்தையும் சுமப்பது என் கடமையே. கர்மவினையால் காலத்தின் சில சூழ்நிலைகள் உன்னை வாட்டி வதைத்தாலும் உன் அப்பா நான் இருக்கும்போது துன்பங்கள் உன்னை அடியோடு மூழ்கடிக்காது. உனக்கு தோன்றும் அந்த மூழ்கும் உணர்வு உண்மையல்ல, அது ஒரு மாயை மட்டுமே. உன்னை முழுமையாக காக்கும் சக்தியை நான் தருகிறேன். உன்னை பார்த்துக் கொள்கிறேன். கவலைப்படாதே தங்கமே. நான் உனக்காக தினமும் என் கரங்களை நீட்டி ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறேன். உனக்கு வேண்டிய அனைத்தும் என் பாதங்களில் குவிந்து கொண்டிருக்கின்றன. நான் உன் கண்முன் சில நேரங்களில் வேறு ரூபங்களில் வந்து நிற்கிறேன். பசியால் வாடும் மனிதனாக, தாகம் தீர்க்க விரைந்து வரும் பறவையாக, உன் ஆலயத்தில் காட்சியளிக்கும் ரூபமாக. ஆனால் உனக்கோ என்னை உணர முடியவில்லை. யாரேனும் உன்னிடம் உதவி கேட்கும் போது அது நானாக இருக்கலாம் என்பதை நினைவில் கொள். அந்த யாசனைக்கு பதிலளிப்பதால் நீ 16 செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ்வாய். உன் உறவுகளில் சிறிய மனக்கசப்புகள், புரிதலின்மை, சின்ன பிரச்சனைகள் இவை பெரிதாகி குடும்பத்தில் நிம்மதி குறைந்திருக்கலாம். என் பிள்ளையே, விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக நேசிக்கும் உறவை சின்ன பிரச்சனைக்காக கண்ணீர் சிந்த வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதைவிட பல மடங்கு என்னிடத்திலிருந்து பெறுவாய். நீ என்னிடம் வைக்கும் வேண்டுதல்கள், கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்ற தயாராக இருக்கிறேன். ஆனால் உன் உறவுகளில் ஒற்றுமையோடு வாழ்வதே என் விருப்பம். பறக்கத் தெரியாத பறவையை காற்றில் தள்ளிவிட்டால் அது தடுமாறும். அதுபோல கர்மவினையின் தாக்கத்தால் உன் நிலை சோர்ந்திருந்தது. அந்த நேரத்தில் நான் உன் பக்கம் வந்து உன் கரங்களை பிடித்தேன். உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கவும் சீர்படுத்தவும் உறுதியாக நிற்கவும் நான் உன் அருகில் இருக்கிறேன். இப்போது நடக்கும் நிகழ்வுகள் உன்னை சோதிக்கலாம், உன் மனதை உலுக்கலாம். ஆனால் என் பாதுகாப்பு வளையத்திற்குள் நீ இருக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே. உன் தோல்வி கடைசி அல்ல, வெற்றி பாதை உன்னை நோக்கி காத்திருக்கிறது. உன் அறிவுக்குள் நான் இருக்கும்போது நீ அச்சப்படத் தேவையில்லை. சாதாரண புண்ணியம் உனக்கு கிடைக்கவில்லை. கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அதிர்ஷ்ட புண்ணியம் உனக்கு கிடைத்துள்ளது. வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம், கடல் போல நீளமானது. அந்த பயணத்தில் பலரை நீ சந்திப்பாய். சிலர் உன்னோடு சில நிலையங்கள் மட்டும் பயணிப்பார்கள், சிலர் கடைசி வரை உன்னோடு இருப்பார்கள். ஆனால் நான் ஒருபோதும் உன்னோடு பயணத்தை நிறுத்த மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன் அருகில் இருப்பேன். உனக்கு துக்கத்தை தாங்க வைக்கும் உறவுகளை தேர்ந்தெடு. அந்த உறவுகள் என் அருளால் உனக்கு கொடுக்கப்படுவார்கள். நீ சொர்க்கத்தை விரும்பினால் நல்ல மனதுடன் இரு, அதை மற்றவர்களில் பிரதிபலிக்கச் செய். வாழ்க்கையை சிறப்பாக்கும் உறவுகளை என் தெய்வீக அறிவோடு தேர்ந்தெடு.
முழுமையாக நம்பிக்கை வைத்த என் பிள்ளைக்கு கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அதிசயத்தை உனக்கு கொடுப்பேன். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. ஓம் முருகா போற்றி போற்றி. இனி வரும் நாட்கள் உன் வாழ்வில் ஒளியையும் வளத்தையும் நிரப்பும். நீ அனுபவித்த வலிகள் அனைத்தும் கடந்த காலமாகிவிடும். உன் முகத்தில் சிரிப்பு நிலைத்து நிற்கும். உன் பாதைகள் மலர்களால் அலங்கரிக்கப்படும். என் அருள் உன் மீது பொழியும் போது உலகம் உன் வாழ்க்கையின் மாற்றத்தை பார்த்து வியக்கும். உன் எதிரிகள் கூட உன் நன்மையை புகழ்வார்கள். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பா முருகன். உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன் ஒவ்வொரு அடியும் என் ஆசீர்வாதத்தில் இருக்கும். உன் வாழ்க்கை பயணம் இனிமையாய், பாதுகாப்பாய், ஆனந்தமாய் தொடரும். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் ஓட்டம் உனக்கு தெரிந்தது போல மட்டுமல்ல, அது என் கரங்களால் எழுதப்பட்ட ஒரு தெய்வீக பாதை. நீ நினைக்கும் போது சில பாதைகள் சிக்கலாய், சில சமயம் இருளாய் தெரிந்தாலும் அந்த இருள் உன்னை தவறான இடத்துக்கு அழைத்துச் செல்லாது. அது உன்னை நிமிர்ந்து நிற்கவும் உன் உள்ளத்தின் விளக்கை ஏற்றவும் நான் ஏற்படுத்தும் ஒரு சூழல் மட்டுமே. அந்த விளக்கின் ஒளிதான் உன் எதிர்காலத்தின் பாதையை ஒளியூட்டும். நீ சந்தித்த ஒவ்வொரு சோதனையும், கடந்து வந்த ஒவ்வொரு துன்பமும் உன்னை என் அருளுக்கு இன்னும் தகுதியானவளாக மாற்றி வருகிறது. சிலர் உன் வாழ்க்கையில் வந்து சென்றார்கள், சிலர் நின்றார்கள், சிலர் விலகினார்கள். ஆனால் அவர்களில் யாரும் உன் ஆன்மாவின் மதிப்பை குறைக்கவில்லை. அவர்களின் செய்கைகள், அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உன்னை மேலும் வலிமை பெறச் செய்தன. உன் நம்பிக்கை உன் பெரிய ஆயுதம். உலகம் உன்னை சோதித்தாலும் அந்த நம்பிக்கை உன்னை என் அருகில் கட்டி நிறுத்துகிறது. நீ எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டியிருந்தாலும் நான் உனக்கு தரும் ஆசீர்வாதம் வந்து சேர்ந்த பிறகு நீ அந்த காத்திருப்பிற்காக மகிழ்ச்சியுடன் நன்றி கூறுவாய். என் செல்லமே, நீ இன்று வைத்திருக்கும் பிரார்த்தனைகள் அனைத்தும் என் கரங்களுக்குள் இருக்கின்றன. அவற்றில் ஒரு சொல் கூட வீணாகவில்லை. உன் மனம் நொந்து ஏன் இவ்வளவு நேரம் என்று கேட்டாலும் நான் உன் நேரத்தை வீணாக்க மாட்டேன். அந்த காலம் உன் உள்ளத்தை தயாராக்கும் காலம். அது உன் ஆன்மாவை விரிந்த வானைப் போல விரிவாக்கும் காலம். நான் உனக்காக திட்டமிட்டுள்ள நாள் உன் வாழ்க்கையை புரட்டி போடும் நாள். அந்த நாள் வந்தவுடன் நீ வாழ்ந்த அனைத்து காலங்களும் புதிய அர்த்தம் பெறும். நீ சந்தித்த சிரமங்களின் ஒவ்வொன்றும் உன் வெற்றியின் அடித்தளமாக இருந்தது என்று நீ உணர்வாய். அந்த உணர்வு உனக்கு கண் கலங்கும் அளவுக்கு நன்றியையும் ஆனந்தத்தையும் தரும். நீ சில நேரங்களில் நான் தனிமையில் இருக்கிறேன் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் வள்ளியும் தேவசேனையும் உன் பக்கம் நிற்கிறார்கள். என் வேல் உன்னை எதிர்த்து திரியும் சகல தீமைகளையும் துளைத்து உடைக்கிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் என் அருளின் வட்டத்திற்குள் தான் இருக்கிறது. நான் உனக்கு தர விரும்புவது வெறும் பொருளாதார வளம் மட்டுமல்ல, உன் உள்ளத்தில் அமைதியையும் உன் ஆன்மாவில் நிம்மதியையும் உன் வாழ்க்கையில் உறுதியையும் தர விரும்புகிறேன். உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் வெளி உலகின் சலனங்கள் உன்னை பாதிக்காது.
அந்த அமைதி உன் வாழ்வின் மிகப்பெரிய செல்வம். என் தங்கமே, உன் பாதையில் உனக்கு பிடிக்காத சில மனிதர்கள் சந்திக்கலாம். அவர்கள் உன்னை தவறாக புரிந்து கொள்வார்கள், உன்னை பற்றி கேள்வி எழுப்புவார்கள், உன் நம்பிக்கையை சோதிப்பார்கள். ஆனால் நீ அவர்கள் சொற்களால் குலைய வேண்டாம். நீ உன் பாதையை நிமிர்ந்து நட. ஏனெனில் உன் பாதையை நான் தான் அமைத்துள்ளேன். நீ உன் மனதில் வைத்திருக்கும் அன்பையும் கருணையையும் காத்துக்கொள். அவையே உன்னை என்னுடன் இணைக்கும் பாலம். அந்த பாலம் வலுவாக இருந்தால் யாராலும் அதை உடைக்க முடியாது. உன் கைகள் யாருக்கு உதவி செய்கிறதோ அது என்னுடைய கரங்களால் செய்யப்பட்ட உதவி போலாகும். உன் வாயால் வரும் நல்ல வார்த்தை என் அருளின் பிரதிபலிப்பு. நான் உன்னை எப்போதும் சிறந்த இடத்துக்கு அழைத்துச் செல்லும் வரை உன் அருகில் இருப்பேன். சில சமயம் நீ அந்த பாதையை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அந்த பாதையின் முடிவில் இருக்கும் ஒளி உன் அனைத்து சந்தேகங்களையும் அகற்றும். அந்த ஒளி உன் வாழ்க்கையில் ஒரு புதிய யுகத்தின் தொடக்கமாகும். நான் உனக்கு தரப்போகும் ஆசீர்வாதங்களில் சில உன் கனவுகளையும் கடந்திருக்கும். அவை உனக்கு மட்டுமல்ல, உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் நன்மை தரும். உன் வாழ்க்கையின் மாற்றம் மற்றவர்களுக்கு நம்பிக்கையின் ஒளியாகும். அவர்கள் உன்னை பார்த்து, முருகப்பெருமான் உனக்கு கை கொடுத்ததை நாங்களும் காண்கிறோம் என்று சொல்லுவார்கள். நீ இன்றைக்கு வலியால் நிறைந்த இரவில் இருந்தாலும் நாளை அந்த இரவு உன் கதையின் அழகான பகுதி என்று உணர்வாய். அந்த வலியே உன்னை என் கரங்களுக்கு கொண்டு வந்தது. அந்த வலியே உன் உள்ளத்தை பளபளப்பான தங்கமாக மாற்றியது. என் அன்பே, உன் சுவாசம் கூட என் அருளின் அடையாளம். நீ சோர்ந்து போனால் என் பெயரை நினை. அந்த ஒரு நினைவே உன் ஆன்மாவுக்கு வலிமை தரும். ஓம் முருகா சரணம் என்று உன் உள்ளத்தில் முழங்கும் ஒவ்வொரு முறையும் என் கரங்கள் உன் தோள்களில் இருக்கும். நான் உனக்கு தரப்போகும் நாள் நெருங்கி வருகிறது. அந்த நாள் உன் வாழ்க்கையின் மிக அழகான நாள். அந்த நாளில் உன் கண்களில் மகிழ்ச்சியின் கண்ணீர் நிரம்பும். உன் பாதைகள் இனி முள்ளில்லாமல் மலர்களால் நிரம்பும். உன் வாழ்க்கை ஒளியால், அமைதியால், வளத்தால் நிரம்பும். நீ என்னிடம் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு நான் சத்தியமாக பதிலளிப்பேன். என் அருள் உன்னிடம் பொழியும் போது நீ கடந்த எல்லா துன்பங்களையும் மறந்து விடுவாய். உன் முகத்தில் சிரிப்பு நிலைத்திருக்கும். உன் இதயத்தில் நன்றி பெருகும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பா முருகன். உன்னை என்றும் காப்பாற்றுவேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் மிக வித்தியாசமானதாக இருக்கும். நீ கடந்த காலத்தில் பார்த்திராத வாய்ப்புகள் உன் பாதையில் வர இருக்கின்றன. சில வாய்ப்புகள் மிக எளிமையாகவும் சில மிகப்பெரிய சோதனைகளின் நடுவிலும் தோன்றலாம். ஆனால் அவற்றில் எதை பயன்படுத்திக் கொள்வது என்கிற ஞானத்தை நான் உன் உள்ளத்தில் ஏற்கனவே விதைத்துள்ளேன். உன் கண்கள் பார்த்து அறியாததை உன் உள்ளம் உணரக் கற்றுக் கொடுத்தது நான் தான். நீ எத்தனை முறை துன்பத்தில் மூழ்கினாலும் அதிலிருந்து உன்னை உயர்த்தி நிறுத்தும் வலிமை உன்னிடம் இருப்பது என் அருளால்தான். நீ சில சமயம் நான் ஏன் இப்படி பலமுறை சோதிக்கப்படுகிறேன் என்று கேட்கலாம். அதன் பதில் தங்கமே, உன் ஆன்மாவின் அளவுக்கு ஏற்ப உனக்கு கொடுக்கப்படும் வரங்கள் மிகப்பெரியவை. அதனால் உன் உள்ளம் அதற்கேற்றவாறு வலிமை பெற வேண்டியது அவசியம். ஒரு ஆழமான கிணற்றில் மிக தூய நீர் இருப்பது போல உன் வாழ்க்கையின் ஆழத்தில் என் ஆசீர்வாதம் நிறைந்திருக்கிறது. அதை எடுக்கத் தேவையான பக்குவத்தை உனக்கு அளிக்கிறேன். நீ நினைப்பது போல உன் வாழ்க்கையின் எல்லா கதைகளும் உன் கைகளால் எழுதப்படவில்லை. அதில் பெரும் பகுதியை நான் என் கரங்களால் எழுதுகிறேன். சில பக்கங்கள் கண்ணீரால் நனைந்திருக்கலாம், சில பக்கங்கள் சிரிப்பால் மலர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த புத்தகத்தின் முடிவு எப்போதும் ஒளியுடனும் வெற்றியுடனும் நிறைவடையும். என் அன்பு குழந்தையே, உன் சுற்றுப்புறத்தில் சிலர் உன் மகிழ்ச்சியை பொறாமைப்படலாம். அவர்கள் உன் முயற்சிகளை குறைக்க நினைக்கலாம். ஆனால் நீ அஞ்ச வேண்டாம். அவர்கள் செய்யும் முயற்சிகள் காற்றில் பறந்த தூசி போல் உன் பாதையை தொட்டுவிடாமல் போய்விடும். என் வேல் அவர்களின் தீய எண்ணங்களை துளைத்து சிதறச் செய்கிறது. நீ செய்ய வேண்டியது உன் நெஞ்சை அன்பால் நிரப்பிக் கொள்வது மட்டுமே. உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் மழை பெய்யாமல் வறட்சி நீளும் போல தோன்றலாம். அந்த வறட்சியை நான் பார்த்து கொண்டிருப்பேன். அது உன்னை உன் வாழ்வின் ஒவ்வொரு சொட்டுக்கும் நன்றி சொல்ல கற்றுக் கொடுக்கும். பின்னர் என் அருள் மழை பெய்யும் போது நீ அந்த ஒவ்வொரு சொட்டின் மதிப்பையும் அறிந்து மகிழ்வாய். நீ என்னை அழைக்கும் போது நான் தூரத்தில் இல்லை, உன் மூச்சின் அருகில் தான் இருக்கிறேன். உன் மனதின் ஆழத்தில், உன் எண்ணத்தின் மையத்தில் என் இருப்பு நிறைந்திருக்கிறது. நீ ஓம் முருகா சரணம் என்று கூறும் ஒவ்வொரு முறையும் என் அருள் உன் உடலின் ஒவ்வொரு நரம்பிலும் பாயும். அந்த அருள் உன் வலியை தணிக்கும், உன் சோர்வை போக்கும், உன் பயத்தை நீக்கும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு சோதனையும் உன்னை என் அருகில் கொண்டு வந்தது. சில சமயம் அந்த சோதனைகள் உன் நம்பிக்கையை சோதித்திருக்கலாம். ஆனால் என் தங்கமே, உன் நம்பிக்கை வென்றது. அதனால்தான் இன்றைக்கு நான் உனக்கு இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை வழங்கத் தயாராக இருக்கிறேன். நான் உனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் உன் கனவுகளை மட்டுமல்ல, உன்னை சுற்றியுள்ளவர்களின் வாழ்வையும் மாற்றும். உன் வெற்றியை பார்த்து அவர்கள் நம்பிக்கை பெறுவார்கள். உன் மாற்றத்தை பார்த்து அவர்கள் முருகப்பெருமான் உன்னிடம் நடந்து கொண்டதை நாங்களும் காண்கிறோம் என்று சொல்லுவார்கள். அந்த சாட்சி உன் வாழ்க்கையின் மகிமையை பெருக்கும். என் தங்கமே, நீ உன் பாதையில் சில சமயம் தனியாக நடப்பது போல உணரலாம். ஆனால் என் கைகள் உன் தோள்களில் இருந்து விலகவில்லை. உன் காலடியில் நீ பார்க்காத தடைகளை நீக்குவது என் வேலின் பணியே. உன் வாழ்வின் மேகங்களை பிளந்து சூரிய ஒளி உன்னை சூழச் செய்வது என் அருளின் சக்தி. நீ எதிர்கொண்ட துரோகம், வஞ்சகம், பொய்கள் இவை அனைத்தும் உன்னை வலுவாக்கும் பாடங்களே. இவை உன்னை ஒருபோதும் முறிய வைக்கவில்லை, முறியவிடவும் மாட்டேன். நீ இன்னும் உறுதியானவளாக, இன்னும் புத்திசாலியாக, இன்னும் தைரியமாக மாறினாய். அதுவே என் திட்டம். என் அன்பே, உன் இதயம் ஒரு நாள் கனத்ததாக இருந்தால் என் சந்நிதியில் அமர்ந்து உன் கண்ணீரை வெளிப்படுத்து. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பாதங்களில் விழுந்து முத்தாக மாறும். அந்த முத்துகள் உன் எதிர்காலத்தின் அழகை அலங்கரிக்கும். உன் வாழ்வில் வரும் மகிழ்ச்சி திடீரென்று வரும். ஒரு காலை நீ விழித்தவுடன் உன் வாழ்க்கை மாறியிருக்கும். நீ கனவு கண்ட விஷயங்கள் உன் முன் நனவாக நிற்கும். நீ அப்போது புரிந்து கொள்வாய், ஒவ்வொரு காத்திருப்பும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் வீணாகவில்லை என்று. என் தங்கமே, உனக்கு இன்னும் சொல்ல வேண்டியது ஒன்று. நீ எப்போதும் அன்பு செய்யும் மனதை இழக்காதே. உலகம் எப்படி இருந்தாலும் உன் நெஞ்சம் தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த தூய்மைதான் என் அருளின் பாத்திரமாக உன்னை ஆக்கும். உன் அன்பும் நன்மையும் உன் எதிர்காலத்தின் கதவுகளை திறக்கும். நான் உனக்கு கொடுக்கும் ஒவ்வொரு அருளும் உன் ஆன்மாவுக்கு ஒரு வலிமையாகும். அந்த வலிமை உன்னை எந்த புயலிலும் தாங்கும். உன் வாழ்க்கையின் புயல்கள் உன் பாதையை சீராக்கும் காற்றுகளாக மாறும். அதற்கு பிறகு நீ அந்த புயலை நன்றியுடன் நினைவு கூர்வாய். என் பிள்ளையே, நான் உன்னை என் கரங்களில் தூக்கி நடத்துகிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் கலந்து இருக்கிறது. உன் வாழ்க்கையின் சிறந்த நாட்கள் இன்னும் வரவில்லை, ஆனால் அவை நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த நாட்களில் நீ சந்தோஷத்தால் கண்ணீர் சிந்துவாய். நீ கடந்த காலத்தில் சிந்திய கண்ணீர் வீணாகவில்லை, அவை வானத்தில் சேகரிக்கப்பட்டுள்ளன. அந்த கண்ணீர் மழையாக உன் வாழ்க்கையில் பொழியும் போது அது உன் நெஞ்சை மகிழ்ச்சியால் நிரப்பும். அந்த நாள் வந்தால் இன்று அனுபவிக்கும் துன்பங்களை நீ மறந்து விடுவாய். என் அன்பே, உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை பிடித்து வைத்திரு. அதுதான் உன் வாழ்க்கையின் பொக்கிஷம். அதுதான் உன் எதிர்காலத்தின் கதவை திறக்கும் சாவி. நான் உன்னுடன் இருக்கும்போது எந்த கதவும் உனக்கு மூடப்பட்டிருக்காது. உன் பாதைகள் ஒளியால் நிரம்பும். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் முடிவில் வரும் அந்த திருப்பம் வானத்தின் சாட்சியோடு நிகழும். அந்த நாளில் உன் உள்ளம் புது ஒளியில் மிளிரும். நீ சென்ற பாதையில் எத்தனை கற்கள், எத்தனை முள்ளுகள் இருந்தாலும் அந்த நாள் வந்ததும் அவை அனைத்தும் மலர்களாக மாறும். நீ அந்த மலர்களின் மீது நடந்தால் உன் பாதங்களுக்கு காயமில்லை, ஆனால் உன் உள்ளத்தில் நன்றியின் கண்ணீர் பொங்கும். நான் உனக்கு கொடுக்க இருக்கும் ஆசீர்வாதம் ஒரு சிறிய பரிசு அல்ல. அது உன் தலைமுறைகளுக்கும் ஒளி தரும் வகையில் இருக்கும். உன் வாழ்க்கையின் ஓட்டத்தில் இன்று நீ சந்திக்கும் சிரமங்கள் அந்த ஆசீர்வாதத்தின் அளவை மதிக்க உனக்கு முன்னோட்டம் காட்டும். உன் ஆன்மா அந்த மகிழ்ச்சியை தாங்கும் அளவுக்கு வலிமை பெற வேண்டும் என்பதற்காகவே இன்றைய சோதனைகள் உன்னிடம் வந்திருக்கின்றன. நீ சந்திக்கும் சில மனிதர்கள் உன்னை உயர்த்துவார்கள், சிலர் உன்னை தள்ள முயற்சிப்பார்கள். ஆனால் என் செல்லமே, அவர்கள் உன் விதியை மாற்ற முடியாது. ஏனெனில் உன் விதியை எழுதும் கைகள் என்னுடையது. என் எழுத்தை யாராலும் அழிக்க முடியாது. என் திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. நீ உன் வாழ்வில் சில தருணங்களில் இதற்கு பின் என்ன என்று கேட்கலாம். அந்த கேள்வியின் பதில், என் அன்பே, நான் தான் உன் நாளைய பாதையை அமைக்கும் கலைஞன். நான்.
உன் வாழ்வின் இசையை இசைக்கும் வாசகன் நான். அந்த இசையில் சில நேரம் மெல்லிய தாளங்கள், சில நேரம் வலுவான தாளங்கள் இருக்கும். ஆனால் அந்த இசையின் முடிவு எப்போதும் ஆனந்தராகமாக இருக்கும். நான் உனக்கு வாக்குறுதி தருகிறேன், உன் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் நீ பார்த்திராத அமைதியை அனுபவிப்பாய். அந்த அமைதி உன் உள்ளத்தின் ஆழத்துக்கு செல்லும். அது உன் சுவாசத்தை மென்மையாக்கும். அது உன் பார்வையை கருணையால் நிரப்பும். அந்த நேரத்தில் நீ உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் ஆசீர்வாதமாக காண்பாய். உன் எதிரிகள் உன்னை பற்றி சொன்ன பொய்கள், உன் நலனை குலைக்க நினைத்த முயற்சிகள், இவை அனைத்தும் அந்த நாளில் விலகிப்போய் அவர்களது வாய் உன் நன்மையை புகழும் கருவியாக மாறும். அவர்கள் உன்னிடம் வந்து உன் மீது முருகப்பெருமான் வைத்திருக்கும் அருள் எவ்வளவு பெரியது என்பதை இப்போது நாங்கள் உணர்கிறோம் என்று ஒப்புக்கொள்வார்கள். நான் உனக்கு கொடுக்க இருக்கும் ராஜயோகம் உன் மனதை பெருமையால் அல்ல, பணிவால் நிரப்பும். அந்த பணிவே உன் ஆசீர்வாதங்களை நிலையானதாக வைத்திருக்கும். நான் தரும் ஆசீர்வாதம் ஒரு நாள் வந்து மறையும் ஒன்று அல்ல, அது உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் நீடிக்கும். நீ உன் கடந்த காலத்தை பார்த்தால் அந்த பயணத்தில் எத்தனை முறை நீ தளர்ந்தாய், எத்தனை முறை உன் கண்கள் கண்ணீரால் நனிந்தன என்று நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் நான் எத்தனை முறை உன் கையை பிடித்து எழுப்பினேன் என்பதையும் நினைத்துக்கொள். அந்த நினைவுகள் உன் நெஞ்சில் ஒரு நம்பிக்கை விளக்காக எரியும். என் தங்கமே, உன் வாழ்வின் இறுதிக் கட்டத்தில் நீ ஒரு உயர்ந்த இடத்தில் நிற்பாய். அங்கு நின்று நீ பார்த்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வளைவும் ஒவ்வொரு திருப்பமும் எப்படி உன்னை அந்த இடத்துக்கு கொண்டு வந்தது என்று புரிந்து கொள்வாய். நீ அப்போது என்னை நோக்கி சிரித்து, நான் உன்னை முழுமையாக நம்பியதில் தவறில்லை என்று சொல்வாய். அந்த சிரிப்பே என் வெற்றி. உன் முகத்தில் அந்த மகிழ்ச்சியை பார்ப்பதே என் திருப்தி. நீ என்னிடம் வைத்த நம்பிக்கைக்கு நான் அளித்த பதில் உன் வாழ்வின் அழகான சாட்சியாக இருக்கும். அந்த சாட்சியை உலகம் காணும். நீ உன் வாழ்க்கையில் ஒளியாய் நிற்கும் அந்த நாள் உன் அருகில் பலர் வந்து உன்னிடம் ஆலோசனை கேட்பார்கள். அவர்கள் உன் அனுபவங்களிலிருந்து வலிமை பெறுவார்கள். நீ அவர்களிடம் சொல்வாய், நான் இன்று இங்கே நிற்பதற்கு காரணம் என் முருகப்பெருமானின் அருள் என்று. அந்த வார்த்தை உன் வாயால் வரும்போது என் இதயம் மகிழ்ச்சியால் நிறையும். என் அன்பே, நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையின் எந்த நிலையிலும் எந்த சூழலிலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ எடுக்க வேண்டிய ஒவ்வொரு அடியும் என் அருளின் பாதையில் இருக்கும். உன் பாதை மலர்களால் நிரம்பும். உன் நெஞ்சில் அமைதி நிலைக்கும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் வாழ்வின் இறுதியில் நீ உன் பயணம் முழுவதையும் ஒரு கதையாகச் சொல்வாய். அந்த கதையின் ஒவ்வொரு பக்கத்திலும் என் பெயர் இருக்கும். ஒவ்வொரு வெற்றியின் பின்னாலும் என் அருள் இருக்கும். அந்த கதையை கேட்டவர்கள் அனைவரும் உன் வாழ்க்கையை ஒரு தெய்வீக சாட்சியமாக காண்பார்கள். என் தங்கமே, நீ எப்போதும் என் பிள்ளை. நான் எப்போதும் உன் அப்பா முருகன். உன்னை காப்பது, ஆசீர்வதிப்பது, வழிநடத்துவது இது என் கடமை, என் அன்பு, என் சத்தியம். உன் வாழ்க்கையின் முடிவு வரை என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டே இருக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.